KJC நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். வீட்டில் பேட் வைப்ரேஷன் நீங்கிறதுக்கு மிக எளிமையான 5 பொருள்களை வச்சு அந்த பேட் வைப்ரேஷனை நீக்கலாம். பேட் வைப்ரேஷன் வர்றதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா, வீடு வந்து பூத் பங்களா மாதிரி ஒரு ஒட்டனை படிஞ்சு போய் அழுக்காக ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும். அந்த மாதிரி அந்த வீட்டில் ஒட்டனையெல்லாம் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒட்டனை அடித்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் சுத்தபத்தமாக முதல்ல சரி பண்ணிக்கணும். அந்த வீட்டை ஒட்டனையெல்லாம் அடித்து சுத்தம் பண்ணிட்டாங்கனாலே பேட் வைப்ரேஷன் வந்து ரொம்ப பாதி வைப்ரேஷன் குறைஞ்சிடும். வீட்டில் வந்து உட்கார்றவங்களும் சரி, வெளியிலேருந்து வந்து உட்கார்றவங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாகவே பேசுவாங்க, நெகட்டிவாக செயல்படுவாங்க. நெகட்டிவாக வீட்டில் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து பரவுற மாதிரியே அங்கே வந்து அந்த பேச்சுகள்லாம் இருந்துகிட்ருக்கும். அந்த பேச்சுகள்லாம் முதல்ல கட் பண்ணிங்க. பேட் வைப்ரேஷனோட வந்து பேசுகிறவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. பேட் வைப்ரேஷன் நீங்கிறதுக்கான மூலப்பொருட்கள் என்னென்ன அப்படின்னாக்கா, ஒரு பித்தளை சொம்பு ஒன்று எடுத்துங்க. அதில் வந்துட்டு ஒரு 5 பொருள் என்னென்ன அப்படின்னாக்கா, ஜாதிபத்திரி, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள். இது எல்லாத்தையும் கீழே போட்டு அரைச்சி ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு டப்பாவில் மூடி வச்சிங்க. அதுலேருந்து ஒரு ஸ்பூன் பவுடரை எடுத்து போடுங்க. குலதெய்வத்தினுடைய விபூதியை எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்டு ஒரு சொம்பு ஒரு முக்கால் அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதில் மாங்கொத்து காம்பு உடைச்ச பகுதி வந்து அந்த காம்பு அந்த தண்ணியில் படுற மாதிரி வச்சுட்டு கற்பூரத்தை ஏற்றி தீபாரணை காமிச்சிட்டு குலதெய்வத்தை நினச்சி வேண்டிக்கிட்டு ஒரு நாள் பூரா அதில் இருக்கட்டும். அதாவது காலையில் வச்சிங்கனாக்கா சாயங்காலம் வரைக்கும் இருக்கட்டும். சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு அந்த தண்ணியை எடுத்து வீடு பூரா தெளிங்க. தெளிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த முகத்தை கழுவுங்க அந்த தண்ணியிலேயே. உள்ளுக்கும் கொஞ்சம் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா அந்த வீட்டில் இந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் தானாக போயிடும். நல்ல சுப நிகழ்ச்சி, சுப காரியங்கள் பேசுறது, வீட்டில் பிள்ளைங்களுக்கு நல்ல உத்தியோகம் அமைகிறது, படிப்பில் முன்னேற்றங்கள் ஏற்படுறது, வீட்டில் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு நிவர்த்தி ஆகிறது, வருமானம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு வருமானம் பெருக்கம் ஏற்படுறது, இப்படி நற்பலனாக அதில் வந்துட்டு மாற ஆரம்பிக்கும். படிப்படியாக வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். இதை வந்துட்டு மிக எளிமையான ஒரு வழி. இதை வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை நாங்கள் அனுபவித்து நிறைய பேருக்கு சொல்லி அவங்களும் செஞ்சு பலனை அனுபவித்து இது நல்ல ஒரு பலனாக இருக்குது. இதை எல்லோரும் செஞ்சு பலனடையுமாறு வேண்டுகிறேன்.